இங்கே கூடியிருக்கின்ற அறிஞர் பெருமக்களுக்கும் சுவஞ்சர்களுக்கும் எங்களுடைய முதற்கண் வணக்கம். லண்டனில் இருந்து சமூக இயல் பதிப்பகத்தினுடைய ஐந்து புத்தகங்களை இன்று வெளியிட இருக்கிறோம். மு. சிவலிங்கத்துடைய ஒப்பாரி கோச்சி, கோவிந்தன் அவர்களுடைய புதியதோர் உலகம், புதுவை ரத்னதுரை அவர்களுடைய புதுவை ரத்தினதுரை கவிதைகள், ஏஜே கனகரத்னா அவர்கள் மொழிபெயர்த்த The Sri Lankan Literary Landscape, பால மனோகரனுடைய நிலக்கிளி, இந்த ஐந்து புத்தகங்களையும் வெளியிட்டு வைக்கும் இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வருக வருக என அறிவி வரவேற்கிறோம். புலம்பெயர் இலக்கியங்களை அல்லது ஈழத்து இலக்கிய பரப்பில் ஏற்கனவே எழுதப்பட்ட புத்தகங்களை மீள பதிப்பிக்க வேண்டிய புதியதொரு தேவை இருக்கிறது. அந்த தேவை எமது வரலாற்றை உள்ளதை உள்ளபடியே இப்பொழுது இருக்கின்ற இளைய தலைமுறையருக்கு அறிய தருவதற்கான ஒரு அத்தியாவசிய செயற்பாடாகவோ இதை நாங்கள் செய்து வருகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தொடங்கி இன்று வரை இலங்கையில் என்ன நடந்தது, எத்தனை விதமான அரசியல் நிகழ்வுகள் அங்கே நடந்தன, தமிழ் மக்களும் மலையக மக்களும் முஸ்லீம் மக்களும் பட்ட பாடுகள் என்ன என்பதை இலக்கியவாதிகள் காலந்தோறும் பதிவு செய்தே வந்திருக்கிறார்கள். அவர்கள் சார்ந்த கொள்கைகள் தொடங்கி அந்த கொள்கையின் ஊடாக ஊடான அவர்களுடைய பார்வையை எங்களுக்கு தொடர்ந்து தமது படைப்புகள் ஊடாக தந்தபடியே இருந்திருக்கிறார்கள். இந்த படைப்புகளை காலம் கருதி மீண்டும் வெளியிட்டு இளம் தலைமுறையினருக்கு அந்த காலத்தில் நடந்த சரித்திரத்தை அப்படியே தருவதுதான் எமது நோக்கம். மு. சிவலிங்கம் அவருடைய ஒப்பாரி கோச்சி பற்றி பேசுகின்ற பொழுது மலையக மக்களின் வரலாற்றையும் சுசீந்திரன் அவர்கள் தொட்டுச் சென்றார். இன்றைய வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கோப்பி பயிற்சிகைக்காக இலங்கைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து கங்காணிகளினால் ஏமாற்றி கூட்டி வரப்பட்ட அந்த ஆண்டிலிருந்து இன்றைக்கு இருநூறு ஆண்டுகள் கழித்திருக்கிறது. இந்த இருநூறு ஆண்டுகளில் மலையக மக்களுக்கு யார் யாரெல்லாம் துரோகம் இழைத்தார்கள் என்ற பட்டியலை எடுத்தால் மலையக மக்களை தவிர இலங்கையிலிருந்த அனைவரும் அவர்களுக்கு துரோகம் இழைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதையும் இங்கே சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன். இதிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பன்னிரண்டு லட்சமாக இருக்கிறது அவருடைய சனத்தொகை இலங்கையிலே. இலங்கையிலே பெரும்பான்மையான சிங்கள மக்களுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்திலே மலையக மக்கள் இருந்திருக்கிறார்கள் எண்ணிக்கை அடிப்படையில்.
பூர்வீக தமிழர் என்று சொல்லப்படுகின்ற தமிழர்களுடைய எண்ணிக்கை மூன்றாவது இடத்திலையும் முஸ்லீம் மக்களுடைய எண்ணிக்கை நான்காவது இடத்திலையும் இருந்ததுதான் வரலாறு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டுகளில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பு இவர்கள் இலங்கை சனத்தொகையில் இரண்டாவதாக இருந்து எப்படி சிறுபான்மையினராக ஆக்கப்பட்டார்கள் என்பதற்கு பின்னால் இருக்கிற அரசியலையும் நாங்கள் பார்க்க வேண்டும். இலங்கை சுதந்திரம் பெற்றதன் பின்பு நடந்த முதலாவது ஜனநாயக தேர்தலிலே இருபது ஆசனங்களை உறுதி செய்யும் எண்ணிக்கையில் இவர்கள் இருந்தார்கள். இதிலே ஒரு ஆசனம் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆசனம், அவருடைய ஆதரவினாலே வெல்லப்பட்ட ஆசனம். இவர்களுக்கு அந்த கட்சி செய்த வரலாறு அனைவரும் அறிவர். இவர்கள் குறித்து தமிழ் தேசிய தலைவர்கள் கொண்டிருந்த பாங்கும் அவர்கள் எடுத்த முறைமையும் அவர்கள் இழைத்த துரோகமும் வரலாற்றிலே இருக்கிறது. ஜி ஜி பொன்னம்பலம் தொடங்கி அந்த பெயரை பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். இவர்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல டி எஸ் என் நாயக்காவால் பறிக்கப்பட்ட போது இவர்கள் பூர்வீக தமிழர்களுடைய தலைவர்கள் அதற்கு ஆதரவாக வாக்களித்தார்கள் என்பதுதான் வரலாறு. இவர்கள் இப்படி சொந்த மொழி பேசும் மக்களாலேயே முதுகிலே குத்தப்பட்ட ஒரு மக்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். இதற்கு பிறகு இவருடைய வாக்குரிமை பறிக்கப்பட்ட பிறகு ஏதிலிகளாகத்தான், ஒரு வகை நவீன அடிமைகளாகத்தான் அங்கே இருந்திருக்கிறார்கள். இவர்களுக்கான கல்வி முறை திட்டமிட்ட முறையிலே மறக்கப்பட்டது. இவருடைய எழுத்தறிவு விகிதம் மிகவும் குறைந்த அளவிலே பேணி பாதுகாக்கப்பட்டது. இவருடைய உழைப்பு மிக தந்திரமான முறையிலே சுரண்டப்பட்டது. இவர்களிடையே மதுப்பாவனை திட்டமிட்டு பரப்பப்பட்டது. இதை ஆங்கில அரசு ஆரம்பித்து வைத்தது. ஆங்கில அரசை தொடர்ந்து சிங்கள அரசு தொடர்ந்தது. அதற்கு தமிழ் தலைவர்கள் துணையாக இருந்தார்கள். இதுதான் வரலாறு. இதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலிலே ஏற்படுத்தப்பட்ட ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தம் இவர்களை மனிதர்களாக மதிக்காமல் பண்டங்கள் மாதிரி பதித்துக் கொண்டது. இதுல இந்த நம்பரை பார்த்தா அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேரை இந்தியா எடுத்துக்கொள்வதாகவும் மூன்று லட்சம் பேரை இலங்கை வைத்துக் கொள்வதாகவும் அந்த ஒப்பந்தத்தின் படி வருகிறது. இந்த ஒப்பந்தத்தின் படி இவர்கள் எப்படி பிரிக்கப்பட்டார்கள், என்னென்று ஐந்து லட்சம் மூன்று லட்சம் என்ற விகிதாசாரம் வந்தது என்று சொன்னால், அந்த நேரத்திலே கடவுச்சீட்டு வைத்திருந்தவர்கள் எல்லாம் அல்லது ஏதாவது ஒரு வகையிலே பத்திரம் வைத்திருந்தவர்கள் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வருகிறார்கள். மீதி இருந்த மக்களை அவர்கள் அறியாமலே அவர்களை இந்தியாவுக்கு அனுப்புவதற்கு பார்க்கிறார்கள். படிப்பறிவு குறைந்த, திட்டமிட்டு கல்வி அறிவு புறக்கணிக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட அந்த மக்களிடையே எத்தனை பேரிடம் இப்படியான கடவுச்சீட்டுகள் இருந்திருக்கும் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும்.
இதை நீண்ட காலமாக நடந்த இந்த பண்டமாற்றுக்கு பிறகு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வரை நடக்கிறது, எண்பத்தி ரெண்டு வரையும் எண்பத்தி ரெண்டு வரையும் நடக்கிறது. இவர்களுக்கு உதவி துணை ஒரு தொகையை இந்திய அரசு வழங்குகிறது. இங்கே வந்த பொழுது அதற்கு அவர்களுக்கு இங்கே ஒரு திட்டமிட்ட வேலை வாய்ப்போ அல்லது வசதியோ வழங்கப்படவில்லை. ஏற்கனவே கல்வி அறிவு குறைந்த அந்த மக்கள் கூட்டம் இங்கு வந்து பிச்சை எடுப்பவர்களாய் பெண்கள் விபச்சாரிகளாய் மாறிய கதை ஆயிரம். இந்த துன்பங்கள் எதையும் எந்த ஒரு தமிழ் தலைவருமே இதுவரையும் பேசியதில்லை. அவர்கள் பேசிய இப்பொழுதுதான் இதை பேச வேண்டிய தேவை இருக்கிறது எங்களுக்கு. ஏனென்று சொன்னால் அவர்கள் பேசவில்லை என்பதனால் தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதை மு சிவலிங்கம் அந்த ஒரு அந்த ஒரு சமுதாய பின்னணியிலே இருந்து தான் வந்தவர். இதுல இன்னொரு முறையையும் சொல்ல வேண்டும். மு சிவலிங்கம் இருந்து வந்த நுவரெலியா மாவட்டம் மலையக தமிழர்களை பெருவாரியாக கொண்ட மாவட்டம். அந்த மாவட்டத்தில் இலங்கை அரசு ஜெரிமெண்டரிங் முறையில அதை பல்வேறு வாக்கு தொகுதிகளா இவர்களை சிதறடிச்சு பிரிச்சு அதுல இவர்கள் இவர்கள் ஒரு ஆசனத்தை கொண்டு வர முடியாத மாதிரி ஆக்குகிறார்கள். இது தொடர்ந்து மலையகம் எங்கும் தொடர்ந்து ஒரு பதினைஞ்சு இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து செயற்பட்டு கொண்டு வந்த முறை. அதாவது கும்பலாக இருப்பார்கள், ஒரு இடத்தில் இருப்பார்கள், அதை பல்வேறு விதமான தொகுதிகளாக பிரித்தால் இவர்கள் ஒவ்வொரு கூறுகளாக வருவார்கள். அங்காலே குடியேற்றங்களை கொண்டு வந்து விட்டால் இவர்களுக்கு பெரும்பான்மை வாக்கின்படி எந்த ஒரு ஆசனத்தையும் பெற முடியாது. வாக்குரிமையை பறித்தார்கள். வாக்குரிமையை திருப்பி இரண்டாயிரங்களிலே வழங்குவதற்கு முதல் திட்டமிட்டு ஜெரிமெண்டரிங் முறையிலே தொகுதிகளை பிரித்தார்கள். இப்பொழுது வாக்குரிமை வந்தாக பிறகும் அங்கே இருக்கும் மக்கள் ஒரு ஆசனத்தை கூட கொண்டு வர முடியாத நிலையிலே தான் இருக்கிறார்கள். இதுல தமிழ் தலைவர்களை நாங்கள் சொன்னோம். தமிழ் தலைவர்கள் மட்டுமல்ல, மலையக மக்களின் பிரதிநிதியாக வந்த தொண்டைமானுடைய கட்சிகள் இழைத்த துரோகம் அது அதை விட பெரியதாக இருந்தது. நாளுக்கு நாள் ஒவ்வொரு தேர்தலுக்கும் அவர்கள் பல்வேறு வசதிகளையும் வாய்ப்புகளையும் தங்களுக்காக பார்த்து இடம் மாறிக்கொண்டே இருந்தார்கள். ஒரு முறை தொண்டமான் ஐக்கிய தேசிய கட்சியின் ஜானை சின்னத்தை தங்களுடைய கட்சியின் சின்னமாக அறிவித்து அந்த கட்சியை தொண்டமானுடைய கட்சி ஜானை சின்னத்தின் கீழ் போ இருக்கின்ற பொழுது இவர்கள் ஜானை சின்னத்துக்கு வாக்களியுங்கள், யூஎன்பிக்கு வாக்களியுங்கள் என்று சொன்ன பொழுது நம்முடைய இலட்சண சேவல் இல்லையா எசமான் என்று சொல்லி கேட்டதும் உண்டு. அவருக்கே தெரியாது தொண்டமாவுடைய சேவல் சின்னம் விலை போய் ஜானை சின்னத்துக்கு கீழே வந்துவிட்டது என்பது தெரியாத நிலையிலேயே தான் அந்த மக்கள் போய் இருந்தார்கள். இன்று வரையிலேயுமே அங்கு ஒரு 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 பாடசாலை வசதி இல்லை. அவர்களுக்கு கல்வி வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. இரண்டாம் தர மூன்றாம் தர பிரஜைகளாகத்தான் அவர்கள் பார்க்கப்படுகிறார்கள். இந்த இருநூறு வருடங்கள் ஒரு புது வகையான பல்வேறு விதமான தந்திரோபாயங்களுக்கூடாக நகர்த்தப்படுகின்ற ஒரு அடிமைத்தனத்தை பார்ப்பது அரிது.
இந்த நாடு ஒரு விடுதலை போராட்டத்துக்கூடாக போயிருக்கிறது. உரிமைக்காக பல்வேறு குழுக்கள் போராடி இருக்கிறார்கள். அப்படி இருந்த ஒரு நாட்டிலே இவர்களை பற்றி பேசுவதற்கு எவரும் இல்லை. அவர்களுடைய தாய்மொழி தமிழாக இருந்தது. இந்த நிலை மாற வேண்டும். இதற்காகத்தான் நாங்கள் தொடர்ந்து இவை இந்த சமூகம் சார்ந்த புத்தகங்களை பதிப்பு பதிப்பிப்பதிலே தீவிர ஆர்வம் காட்டி வருகிறோம். முதலாவதாக இரண்டு புத்தகங்கள் பதிப்பித்திருந்தோம். இது மூன்றாவது புத்தகம் இந்த சமூகத்திலிருந்து வருகின்ற புத்தகம். இதற்கான தேவை என்ன என்று சொன்னால், அவர்களை இது இனியும் புறக்கணிக்க முடியாது. அவர்களுக்கான உரிமைகளையும் அவர்களுக்கான வாழ்வாதாரத்தையும் அவர்களுக்கான சம உரிமையையும் இலங்கையில் இருக்கின்ற அனைத்து சமூகங்களும் வழங்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. அடுத்ததாக கோவிந்தனுடைய ஒப்பாரி கோச்சி பற்றியும் அவர் பேசியிருந்தார். ஒப்பாரி கோச்சி வந்து புதிய ஒப்பாரி கோச்சி இல்லை, புதியதொரு உலகம், மன்னிக்கவும், புதியதொரு உலகம் கோவிந்தன் எழுதியக்க அவர் தலைமறைவாக இருந்து அந்த புத்தகத்தை எழுதுகிறார். தலைமறைவா இருக்கிறார் எந்த அமைப்பிட்ட இருந்து, தான் சார்ந்திருந்த அமைப்பிட்ட இருந்தே அவர் தலைமறைவாக இருக்க வேண்டிய ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமையில் இருந்துதான் அந்த புத்தகத்தை எழுதுகிறார். தான் சார்ந்திருந்த சமூகத்துக்கு இருந்து அந்த அமைப்பில் இருந்து நாங்கள் பிரிகிறோம் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு பதின பகிரங்கமான ஒரு கட் ஒரு அறிக்கையை விட்டு கோவிந்தன் பிரிந்து போகிறார். பிறகு அவர்களிடம் இருந்தே உயிர் காக்க ப தலைமறைவு வாழ்க்கையை மேற்கொள்கிறார். கொள்கை ரீதியிலே எங்களுக்கு ஒத்து வரவில்லை என்று சொல்லி பிரிகின்ற கோவிந்தன் கொள்கை ரீதியிலே விடுதலை விடுதலைக்காக போரிட்ட ஒரு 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 குழுமத்தில் இருந்து ஒரு குழுவிலிருந்து கொள்கை ரீதியிலே பிரிகிறோம் என்று சொன்ன கோவிந்தன் தலைமறைவு வாழ்க்கை மேற்கொள்ள பண்ணி வந்தது. இந்த தலைமுறை தலைமறைவு வாழ்க்கையில் இருந்த பொழுது எழுதப்பட்ட புத்தகம்தான் புதியதொரு கோவிந்தனுடைய புதியதொரு உலகம் புத்தகம். பிறகு இன்னொரு விடுதலை அமைப்பாலே இவர் கடத்தப்பட்டு காணாமல் போகிறார். இந்த அவல நிலையை இந்த கோவிந்தன் முதலியே தீர்மானிச்சிருந்தார், அது எதிர்கூறுகிறார், இப்படித்தான் இது போய் முடியும் என்று சொல்லி. இப்பொழுது இருக்கின்ற அரசியல் வறுமை அவரால் முதலேயே எதிர்கூறப்பட்ட ஒரு வறுமையாகத்தான் இருக்கிறது. நான் ரெண்டாயிரமாம் ஆண்டு அங்கே இருக்கிற கல்வி ஆசிரியர்கள், அங்கே தோட்ட பாடசாலைகளிலே கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய கல்வி தகமையை ஒருக்கா புள்ளி விவரம் எடுத்த போது இருபது வீதத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள், தோட்ட பாடசாலையில் இருந்த ஆசிரியர்கள் ஜிசிஇ ஓ லெவல் தாண்டாதவர்களாக இருந்தார்கள். அதாவது வந்து பத்தாம் வகுப்பு கூட பாஸ் பண்ணாதவர்களாக இருந்தார்கள். இவர்கள்தான் அங்கே ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டார்கள். அதன் பிறகு நிறைய பாடசாலைகள் சிங்கள மாணவர்களை நிறைய you know அதில் வந்து அது சிங்கள மீடியம் உள்ள பாடசாலையாக ஆக்கி அதில் நிறைய சிங்கள மாணவர்களை சேர்த்து இவர்கள் சிறுபான்மையாக இருப்ப இருக்கிறதாக காண்பிக்கப்பட்டு அந்த பாடசாலையிலே தமிழ் கல்வி மறுக்கப்பட்டது. சில பாடசாலைகள் மூடப்பட்டது. இந்த கல்வி நிலைமையிலே இருக்கின்ற சமூகத்தை உடனடியாக இதை இவர் ஐயா சொன்ன மாதிரி இதை ஒரு அடையாளத்தையும் உரிமையும் உடனொரு உடனடியாக கொடுப்பது மட்டுமல்ல, இங்கே இன்னொரு சிக்கலும் வர இருப்பதாக நான் நினைக்கிறேன். கடந்த வருடம் இலங்கையில் இருந்த ஒரு மிகப்பெரிய தேயிலை உற்பத்தி நிறுவனம் ஒன்று அறுபத்தி நாலாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பை கென்யாவிலே கையகப்படுத்தியது. கென்யாவிலே கையகப்படுத்தியதற்கான காரணம் அங்கே உற்பத்தி செலவு மிகவும் குறைவாக இருந்தது. சந்தையிலே நாலு தசம் ஆறு அஞ்சு டாலருக்கு மேலே பத்து வருடங்களாக தேயிலையின் விலை கூடவில்லை. இப்போ இலங்கையிலே தேயிலை தோட்டங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியான நிலையில் இவர்களுக்கு என்ன நடக்கும் என்னும் இருபது வருடத்தில் என்பது அடுத்த கேள்வி. ப்ரிசிஷன் ஃபார்மிங் தொழில்நுட்பத்தின் உதவியுடைய நடத்தப்படுகின்ற ஃபார்மிங் இருக்கிற இடங்களுக்கு தேயிலை தோட்ட முதலாளிகள் எல்லாவற்றையும் பங்கு சந்தைக்கு கொண்டு போய் பிஎல்சியாக மாற்றி தாவி கொண்டிருக்கிறார்கள். இலங்கையிலே இருக்கிற சிறு தோட்ட முதலாளிகள் இந்த தொழிலை விட்டு கூட்டாக சேர்ந்து வெளி இடங்களுக்கு செல்வதற்கான ஆயத்தங்களில் இருக்கிறார்கள். அப்படியான ஒரு நிலைமை வருகின்ற பொழுது இவர்களுக்கு இப்பொழுது பதினைந்து வருடங்களாக போராடி எடுத்த தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு இருக்கிற இந்த மக்களுடைய எதிர்காலம் என்னவாக இருக்க போகின்ற கேள்விக்குறியும் இருக்கிறது. இதை குறித்து அனைத்து சமூகங்களும் உடனடியாக நேர்மையான முறையில் ஏதாவது ஒரு முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆவாவும். அடுத்ததாக நாங்கள் The Sri Lankan Tamil Literary Landscape என்ற தலைப்பிலே இலங்கையிலே இருந்து வந்திருக்கக்கூடிய தமிழிலே வந்த சிறுகதைகளை மொழி ஏஜே கனகரத்னாவினால் மொழிபெயர்க்கப்பட்ட கதைகளை புத்தகமாக இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். இதை எங்களுக்கு தொகுத்து உதவி வழங்கியிருப்பவர் பத்மநாப ஐயர். ஏஜே கனகரத்னா என்ற ஆளுமையை பற்றி நான் இங்கே சிலது சொல்ல வேண்டும். ஏஜே கனகரத்னா முதன் முதலிலே ஆங்கில புத்தகங்களை தமிழ் சமூகத்துக்கு அறிமுகப்படுத்திய மத்து என்ற நூலுடைய முக்கியத்துவம் இன்று வரையிலுமே குறைத்து மதிப்பிட முடியாத ஒன்று. இவர் இலங்கையிலே நீண்ட காலமாக மொழிபெயர்ப்பிலும் ஒரு கல்வியலாளராகவும் செயற்பட்டு வந்த ஒரு செயற்பாட்டாளர். இந்த ஏஜே கனகரத்னா கனகரத்னாவுடைய இந்த புத்தகத்தை சமூக இயல் பதிப்பகத்தின் சார்பிலே ப வெளியிடுவதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த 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 முறை கவிஞர் புதுவை ரத்தினதுரை அவர்களுடைய பூவரசம் வேலியும் புலினி குஞ்சுகளும் என்ற கவிதை தொகுப்பு எம்மால் ஒரு செம்பதிப்பாக மீளவும் பதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகம் முதலிலேயே நங்கூரம் பதிப்பகத்தினால் மதிப்புக்குரிய ஐயா பொ ஐங்கரநேசன் அவர்களால் முதல் பதிப்பிக்கப்பட்டது. பிறகு இந்த புத்தகம் விடியல் வெளியீடாக வெளிவந்தது. காலத்தின் தேவை கருதி இந்த புத்தகத்தை மறுபதிப்பு செய்வதற்காக நாங்கள் எண்ணினோம். இந்த புத்தகத்தை வெளியிடு வெளியிடுவதன் நோக்கம் தனியே அரசியல் மதிப்பீடுகள் சார்ந்தது மட்டுமல்ல, இது வரலாற்று மதிப்பீடு சார்ந்ததும் அதோட சமூக மதிப்பீடு சார்ந்தது. இதுவரையிலும் எந்த ஒரு அரசியல் நிலைப்பாடு, மக்கள் துன்பம் ஒடுக்கப்படுதல் அல்லது மக் ஒரு தேசிய பெருந்தேசிய இனம் ஒன்று சிறுபான்மை இனங்களை நசுக்குகின்ற பொழுது கவிஞன் தான் முதலிலே அதை பற்றி எழுதியிருக்கிறார். படைப்பாளிகள் தான் இதை பற்றி முதலிலே குரல் எழுப்பியிருக்கிறார்கள். அந்த வகையிலே ஈழத்தில் இருந்து வெளிவந்த முக்கியமான கவிஞர்களுடைய தொகுப்புகள் எல்லாம் வெளியிட்டு வெளியிட்டு வருவதை நாங்கள் எங்களுடைய ஒரு பணியாக கருதுகிறோம். நாங்கள் முதலாவதாக கவிஞர் சிவசேகரம் அவர்களுடைய தொகுப்பை வெளியிட்டோம். சிவசேகரம் அவர்களுடைய தொகுப்பை தொடர்ந்து நாங்கள் எம் ஏ நுகுமானுடைய கவிதை தொகுப்பை வெளியிட்டிருக்கிறோம். மூன்றாவதாக கவிஞர் புதுவை ரத்னனுடைய தொகுப்பை நாங்கள் வெளியிடுகிறோம். இந்த தொகுப்பை வெளியிடுவதற்கு, இந்த உரிமையை பெறுவதற்கு நாங்கள் பாடுபட்டுத்தான் பெற்றோம். இந்த உரிமையை முறையான முறையிலே கவிஞருடைய குடும்பத்தினருடைய ஒப்புதலோடு எங்களுக்கு பெற்றுத்தந்த ஐயா ஐங்கரநேசன் அவர்களுக்கு முதற்கண் நன்றி. புதுவை ரத்னதுரையை பற்றி ஒரு புதுவை ரத்னதுரைக்கு ஒரு நீண்ட நீண்ட வரலாறு இருக்கிறது. அவருடைய கவிதைகள் ஈழத்து மண்ணோடு மிகவும் நெருக்கம் கொண்டவை. அவர் தன்னுடைய பதிமூன்றாவது பதினான்காவது வயதிலே கவிதை எழுத ஆரம்பித்தவர். புத்தூரை பிறப்பிடமாக கொண்டவர். தனது பதினான்கு வயதிலிருந்தே கவிதை எழுதி வருகிறார். ஆரம்பத்திலே ஒரு தீவிர இடதுசாரியாகத்தான் அவர் தனது மக்கள் பணியை ஆரம்பித்தார். தீவிர இடதுசாரியாக இருந்தது மட்டுமல்ல, இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினராகவும் இருந்தார். இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியுடைய உறுப்பினராக இருக்கின்ற பொழுது இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பத்திரிகைகள் அவருடைய கவிதைகள் வெளியாகியிருந்தன. இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாக பிளவுற்ற பொழுது அவர் சீன சார்பு நிலையை எடுத்தார். இந்த வகையிலே அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வரையிலே மத்திய கிழக்கு நாடுகளில் வேலை நிமித்தம் சென்றிருக்கிறார். அவர் மத்திய கிழக்கு நாடுகளிலே வேலையில் இருக்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை கலவரம் கொழும்பிலே நடக்கிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகான ஜூலை கலவரத்தின் பிறகும் இலங்கை இனவாத அரசினால் கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒடுக்குமுறை, அரச பயங்கரவாதம் இவரை ஒரு வேறு ஒரு பாதை செல்ல தூண்டுகிறது. இதற்கான முக்கிய காரணமாக சொல்ல வேண்டியதாக இருக்கிறது வந்து இலங்கையினுடைய பாரம்பரிய கம்யூனிஸ்டுகளின் நோக்கு விடுதலை போராட்டமும் இந்த இனப்பிரச்சனை சார்ந்து இருந்தது. இவரை தமிழ் தேசியவாதத்தை நோக்கி தள்ளியிருக்கிறது. ஒரு விதமான ஐடியாலஜி, ஒரு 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 இடதுசாரி தத்துவத்தோடு ஒன்று இருந்த ஒரு கவிஞர் எப்படி தமிழ் தேசிய பக்கம் வருகிறார் என்பது ஒரு நீண்ட ஆந்த்ரோபாலஜிக்கல் ஆய்வுக்குரிய ஒன்று. கவிஞர் புதுவை ரத்னதுரையுடைய கவிதைகளை தவிர்த்து வைத்துவிட்டு ஈழத்து கவிதைகளின் வரலாற்றை எழுவது எழுதுவது என்பது முடியவே முடியாத காரியம். இந்த தொகுப்பை நாங்கள் கொண்டு வருவதன் முக்கிய நோக்கம் எந்த விதமான விருப்பு வெறுப்பு இன்றி இலங்கையிலே இலங்கை அரசியல் சார்ந்து வெளிவந்த அனைத்து கவிதை தொகுப்புகளையும் முன்னே வைப்பதன் மூலம் ஒரு பார்வையை மக்களுக்கு வழங்குவது. கவிஞன் தருகின்ற ஒரு கண்ணாடி ஊடாக இலங்கை அரசுகளை, அதனுடைய இலங்கையில் இருந்த பிரச்சனையை, இலங்கையில் இருந்த பல்வேறு விதமான அரசியல் செயற்பாடுகளை, அது சார்ந்து இருந்த கவிஞர்களை உங்களுக்கு கொண்டு வந்து தருவதுதான் இந்த பதிப்பினுடைய நோக்கம். இந்த பதிப்பை கொண்டு வந்த பிறகு இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் விடுதலை புலிகளோடு இணைகிறார். எண்பத்தி ஆறாம் ஆண்டு அவருடைய கலை பண்பாட்டுத்துறைக்கு பொறுப்பு பொறுப்பாக வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரை இருந்து வருகின்ற வெளிச்சம் பத்திரிகைக்கு பொறுப்பாசிரியர் இருக்கிறார். பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்படுகிறார். இத்தகைய நீண்ட காலம் எழுதிய ஒரு கவிஞனை பல்வேறு அரசியல் நிலைப்பாடுகளை எடுத்து வைத்ததற்கு காலம் மட்டும் பொறுப்பல்ல. இவரை இவர் இவரை இந்த நிலை நோக்கி தள்ளியதற்கு இந்த பொறுப்பை நாங்கள் காலத்திடம் மட்டும் விட்டுவிட முடியாது. பல்வேறு சமூக காரணிகளுடைய தாக்கமும் இதில் இருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்டமைப்புகளுடைய நிலைப்பாடும் இவரை இந்த நிலை நோக்கி தள்ளியிருக்கிறது. இந்த வகையிலே இந்த பூவரசம் வேலியும் புலினி குஞ்சுகளும் என்ற முதலாவது தொகுதிக்கு ஓவியங்கள் வரைந்து தந்தவரும் இந்த தொகுதி வருவதற்கு அந்த நேரத்திலே மிகுந்த ஆதரவை நல்கியவரும் என்ற முகை முறையிலே ஐயா மருது அவர்கள் இந்த மேடையிலே அமர்ந்திருப்பதை எங்கள் பாக்கியமாக நாங்கள் கருதுகிறோம்.
தணிக்கை செய்யப்பட்ட ஒரு வரலாற்றை வருகின்ற இளம் தலைமுறையினருக்கு வருவ முன்னே கையளிப்பதன் மூலம் ஒரு இருட்டடிப்பு செய்யப்பட்ட ஒரு தொடர்ச்சியாக பார்க்க முடியாத வரலாற்றினை மக்களுக்கு விட்டு செல்வது எந்த விதத்திலும் அறமுறைய ஒரு செயற்பாடாக இருக்காது என்பதை ஒரு பதிப்பாசிரியர் என்ற முறையிலே நான் கருதுகிறேன். அந்த வகையிலே புதுவை ரத்னதுரையினுடைய இந்த கவிதை தொகுப்பு காலத்தின் கட்டாயம். எந்தவித தணிக்கைக்கு முற்படாத இலக்கியங்கள் வெளியே வரவட வர விடவிடப்படும். அதாவது வந்து எந்தவித எதிர்ப்ப எதிர்ப்பும் இல்லாமல், எந்த விதமான ஒதுக்கலும் இல்லாமல் அனைத்து தனப்பு தரப்பும் ஒன்றாக நின்று எல்லா விதமான பார்வையுடைய படைப்புகளும் வெளியிடப்பட வேண்டும். இது எல்லா அரசியல் எந்த அரசியல் நிலைப்பாடும் எந்த ஐடியாலஜியோட இருக்கிறதுக்கும் பொருந்தும். இது ஏனென்று சொன்னால் இது எங்கட கடமை, இது எங்களுடைய கடமை. இதில் வந்து ஒதுக்கலோ விருப்பமோ அல்லது நேசமோ கொண்டாட்டமோ அல்லது முகம் சுளிப்பதோ முகத்தை திருப்பி கொண்டு போவதோ என்றது என்பது இல்லை. எல்லா புத்தகங்களையும் முன்னே வைக்கிறோம். எப்போ எல்லாம் நாங்கள் பார்க்குறோம் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய அழிவுக்கு முன்னால் புத்தகங்கள் எரிக்கப்படுறதை நாங்கள் பார்க்குறோம். இது கனகாலத்துக்கு முன்னுக்கு நடந்தது இல்லை. ஒரு மாபெரும் யுத்தத்துக்கு முன்னுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் இந்த ஆரம்பத்தில் ஜெர்மனியில் புத்தகங்கள் எரிக்கப்பட்டோட தொடங்கின அழிவு எங்களுக்கு தெரியும். எந்த புத்தகமும் பதிப்பிலே இருக்க வேண்டும். அது எந்த ஐடியாலஜியோடு சம்மந்தப்பட்ட புத்தகமாக இருந்தாலும் சரி, அது மக்களுக்கு கிடைக்க வேண்டும். அது வாசிப்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. அதை வாசிக்காமல் நடந்து போவதற்கும் உங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் சமுதாயத்திலே அந்த புத்தகங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த புத்தகத்தை நாங்கள் மிகுந்த சிரமத்துக்கிடையில் மறுபதிப்பு செய்திருக்கிறோம். அடுத்ததாக சமூக இயல் பதிப்பகத்தின் வெளியீடாக வந்திருக்கும் பால மனோகரன் அவர்கள் எழுதிய நிலக்கிளி புத்தகத்தின் வெளியீடு. பால மனோகரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலே முல்லைத்தீவில் இருக்கின்ற தண்ணீரூற்று கிராமத்திலே பிறந்தவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று இதில் வீரகேசரியின் ப பிரசுரமாக வெளிவந்த புத்தகம்தான் இந்த நிலக்கிளி. இந்த நிலக்கிளி வன்னி மண் சார்ந்து, அந்த மண் வன்னி மண் பிரதேசம் சார்ந்து வந்திருக்கின்ற மிக முக்கியமான புத்தகம். அந்த வன்னியுடைய நில அமைப்பு, அவருடைய நில வளம், அங்கு வாழ்கின்ற மக்கள், அந்த சமுதாயத்தில் இருந்த பெண் பற்றிய மதிப்பீடு பற்றி பேசுகின்ற மிக முக்கியமான நாவல்.
இந்த நாவலை இத்தனை காலம் பிறகு சமூக இயல் பதிப்பகத்தின் வெளியீடாக வெளியிடுவதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாவலை பற்றி பேசுவதற்கு ஐயா சாந்தன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். இவர் ஈழத்திலே இருந்து வந்திருக்கின்ற மிக புகழ்பூத்த எழுத்தாளர், மிக மூத்த எழுத்தாளர், மிக நீண்ட காலமாக எழுத்து பணியிலே இருக்கின்ற ஒருவர். இவருடைய புத்தகங்கள் பல சர்வதேச விருதுகளை வென்றிருக்கிறது. இப்பொழுது எங்களுடைய இந்த ஐந்து புத்தக வெளியீட்டுக்கும் வருகை தந்த அனைவருக்கும் நன்றி சொல்லும் நேரம். இங்கே ஒப்பாரி கோச்சி புத்தகத்தை பற்றி உரையாற்ற வந்த ஐயா திரு சி மகேந்திரன் அவர்களுக்கும், ஒப்பாரி கோச்சி தொடங்கி கோவிந்தனின் புத்தகம் வரை உரையாற்றிய சுசீந்திரன் ஐயா அவர்களுக்கும், கவிஞர் புதுவை ரத்தினுடைய புத்தகத்தை பற்றி இங்கே உரையாற்றிய ஐயா மருது அவர்களுக்கும், The Sri Lankan Tamil Literary Landscape புத்தகத்தை குறித்து உரையாட வந்த ஐயா அம்ஷன்குமார் அவர்களுக்கும், பத்திரிகை ஆசிரியர் ஐயா ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், பால மகன் மகேந்திரனுடைய புத்தகத்தை பற்றி உரையாற்ற வந்த ஐயா திரு ஐ சாந்தன் அவர்களுக்கும் நன்றி சொல்லி இந்த கூட்டத்தை நிறைவு செய்யலாம். அதற்கு முன்பாக இங்கே இதிலே இங்கே வெளியிட்ட வெளியிடப்பட்ட இந்த ஐந்து புத்தகங்களை தவிர எமது பழைய வெளியீடுகளும் முன்னே கிடைக்கும். நீங்கள் வாங்கி வாங்கி வாங்கிக் கொள்ளலாம். இப்பொழுது தேநீர் இடைவேளை. நீங்கள் இப்பொழுது போய் இடைவேளையில் முடிந்தது. நிற்று முற்று முற்று முட்டது முற்று இடைவேளை தான் என்று சொன்னால் புத்தகம் வாங்கணும் பிறகு. நன்றி.